Arunachaleswaraya
Om Cherma சேர்மன் அருணாச்சல சுவாமியின் சத்திய வாக்கு அனைவரும் நம்பிக்கையோடு கேளுங்கள். நீ கலங்காதே மகனே. யார் வேண்டுமானாலும் உனக்கு எதிரான நூற்றுக்கணக்கான விஷயங்களை கூறட்டும். ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் கசப்பான பதிலளிக்கும் படி சீற்றம் கொள்ளாதே. இவ்வாறான விஷயங்களை நீ சகித்து கொண்டிருந்தால் நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவாய். இது உன் அப்பனான சேர்மன் அருணாச்சல சுவாமியின் வாக்கு. நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? வெகுநாளுக்கு முன்பு ஒரு பறவை பாலைவன வெப்பத்தினால் தன் உடலில் இருக்கும் இறகுகளை இழந்து, உண்ண உணவும் பருக நீரும் இருக்க இடமும் இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு சித்தர் அந்த பாலைவனத்தில் கடந்து செல்ல அந்த பறவை பார்த்து, அவர்களிடம் நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டது. அதற்கோ அவர் முக்காலத்தையும் உணர்ந்த எனது குருவை சந்திக்க செல்கிறேன் என்று பதில் கூறினார். உடனே அந்த பறவை என்னுடைய துன்பம் என்று என்னை விட்டு நீங்கி செல்லும் என்று அவர்களிடம் கேட்டு சொல்லுங்கள் என்று கூறியது. அதற்கோ அந்த சித்தர் சரி என்று அந்த பறவையிடம் கூறி சென்றார். தன் குருவை சந்தித்த சித்தர் அப்பறவையின் பரிதாப நிலையை கூறி எப்போம் அதன் நிலைமை மாறும் என்று கேட்டார். அதற்கு அக்குரு என்னும் ஏழு பிறவிகள் அப்பறவை அந்த பலனை அனுபவித்தே தீர வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டால் ஏற்கனவே சோறு அடைந்து இருக்கும் அந்த பறவை மனம் உடைந்து போய்விடுமே என்று எண்ணிய அந்த சித்தர், இதற்கு ஒரு நல்ல முடிவை கூறுங்கள் என்ற அந்த சித்தர் குருவிடம் மனம் உருகி கேட்டார். குருவும் மனமிரங்கி அனைத்தும் நன்மைக்கே. அனைத்திற்கும் ஓம் சேர்மா ஸ்ரீ சேர்மா என்ற மந்திரத்தை தினமும் கூறினால் நன்மை வளையும் என்று சொல்லி மந்திரத்தையும் கற்பித்தார். குரு கற்பித்த அந்த மந்திரத்தை சித்தரும் அப்பறவை இடம் கூறி சென்று விட்டார். அதன் பிறகு ஏழு நாளுக்கு கழித்து மீண்டும் வசித்த பாலைவனத்தை கடந்து செல்லும் பொழுது அப்பறவையின் சிறகுகள் முளைத்திருந்தன. இந்த பாலைவனத்தில் ஒரு சிறு செடி முளைத்திருந்தது. சிறிய நீர் நிலையும் அமைந்திருந்தது. ஆனந்தத்தோடு அங்கும் இங்கும் அப்பறவை மகிழ்ந்து அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. சித்தருக்கு மகா ஆச்சரியம். ஏழு பிறவிகளுக்கு இது சாத்தியமே இல்லை என்று கூறினாரே, பின்பு எப்படி இது மாற்றம் என்று குருவிடம் கேட்கும் போது, குரு கூறிய பதில் என்னவென்று தெரியுமா? ஏழு பிறவிகளுக்கு அப்பறவைக்கு எவ்வித மகிழ்வும் இல்லை என்று இருந்தது உண்மைதான். ஆனால் அனைத்தும் நன்மைக்கே அனைத்திற்கும் ஓம் ஸ்ரீ சேர்மா இன்று அப்பறவை பாலையும் சுடு மணலில் விழும்போதும், வெப்பத்தில் தவித்து பறக்க முடியாமல் இருந்த போதும், சூழல் எதுவானாலும் நம்பிக்கையோடு ஓம் சேர்மா ஓம் சேர்மா என்று சொன்னது. அதனுடைய ஏழு பிறவியில் உள்ள பலன்கள் ஏழே நாளில் பயன் அற்று மறைந்து போனது. இதைத்தான் சித்தரிடம் குரு பதிலாக சொன்னார். அதேபோல நம்மை எவர் திட்டினாலும் ஏவர் அடித்தாலும் எவர் துரோகம் பண்ணினாலும் சேர்மா சேர்மா என்று சொன்னால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதைத்தான் நானும் உன்னிடம் சொல்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே, நான் இருக்க பயமேன்.